வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் தினேஷ் ராஜன், 12/5/1992, 1:45 AM. சிம்மங்க. சுத்த ஜாதகம், செவ்வாய் தோஷம் இரண்டும் பொருந்துங்க. அதாவது பரிகார செவ்வாய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பொருந்து, சுத்தத்துக்கு பொருந்துங்க. பூர நட்சத்திரம். இவங்க வந்து டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈரோடுங்க. 40,000 ரூபா, அதாவது ரூம் அண்ட்டு மீல்ஸ் எல்லாம் இது பண்ண அலோன்ஸ் அவங்களே தந்துடுறாங்க. அது இல்லாமல் 40,000 சேலரிங்க. ஒரு பெண் வந்து தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பா பேர் தியாகராஜன், அம்மா பேர் பாக்யலட்சுமி. இவங்களுக்கு ஏலூர் பண்ணையம்மன் வந்து குலதெய்வங்க. இவங்க வந்து பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஒரு காங்கிரீட் வீடு இருக்குதுங்க. தாண்டவராயம்பாளையத்தில் ஒரு காங்கிரீட் வீடு இருக்குதுங்க. இவங்களுக்கு 2 காலி மனைகள் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனி ஒன் டிகிரி முடித்த ஒரு பெண் வேணுங்க. வந்து என்னென்னா கதவு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 88A 6வது வார்டு, மேற்கு நாடார் தெரு, பெத்தநாயக்கம்பாளையம், அஞ்சல் அண்டு வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம். இவங்களது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 84969930191ங்க. தியாகராஜன் அப்பா நம்பருங்க இது. இவங்களுக்கு பொருந்தக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, கிருத்திகை, மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, கேட்டை, உத்திராடம் 1ஆம் பாதம், சித்திரை, திருவாதிரை இது இதாகுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் வருங்க. தம்பி இப்படித்தான் இருப்பா அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, மற்ற விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணப்படும். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய ஜாதகங்கள் வந்து இங்கே வந்து அதிகப்படியான நபர்களால் பார்க்கப்படும். அப்போ இங்கே புதுசு புதுசாக ஜாதகம் நம்மளுக்குள்ளே வரும்போது நம்மளுடைய இல்ல திருமணங்கள் வந்து யாரோட தயவும் இல்லாமல் நம்மளோடது டக்குன்னு உங்களுக்கு வந்து இங்கே முடிவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க வளமுடன். உங்களுடைய ஜாதகம் பகிரணும்னு நினச்சிங்கனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. திருப்பூர் தேவிமணி. வாழ்க வளமுடன்.